என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் எல்லாருமே அப்பா முன்னாடி உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. அதை உணர்ந்தவர்கள் நாம். கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் அனுப்பி வைங்க. சார், ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. சாயனா, அவங்க என்னுடைய கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பழைய வீடியோ பார்த்துருக்குறாங்க. அதில் வீடியோ முடிவில் எப்பயுமே ஒரு குழந்தை சொல்கிற மாதிரி இருக்கும், சாயண்ணா சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு. நான் ஒரு 3 வருஷமாக அதை போடுறதை நிறுத்திட்டேன். அது யாரும் கவனிச்சிங்களான்னா அந்த தோழி கவனித்து எனக்கு கேட்டதுனால இப்போ ஏன் சாயனா வர்றதில்ல, அந்த குழந்தை சொல்கிறது ரொம்ப அழகாக இருக்குமேன்னுவாங்க. உண்மையிலே சாய்ராம், அதை நான் அப்பா அதை போட வேணாம்னு சொல்லிட்டார். உண்மையிலேயே ஒரு முறை நான் அதை நான் நைட்டில் தான் உட்காந்து எடிட் பண்ணுவேன். நைட்டுக்கு கிட்டத்தட்ட 1 மணி 12 மணி கூட ஆகிடும். நான் அப்போ வீடியோ போடும்போதெல்லாம் நைட் 12 மணிக்கு மேலே ஆகிடும். அப்போ நம்ம துவாரகை மைக்காட்டில் நான் சென்னையில் இருக்கும்போது நம்ம சென்னையில் நிறைய வண்டிங்க போகும். நம்ம கோயம்பேடு இருக்கிறதுனால நைட்டு 1 மணிக்கு மேலே போடும்போது நான் உட்காந்து போடும்போது ஒரு வீடியோவில் அதை போடலை. ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி போடும்போது தடங்கள், இப்படி தொடர்ச்சியாக அந்த வீடியோ போடும்போது தடங்கள் வந்துன்னே இருக்குது. எனக்கு அப்பா கிட்டே எதாக இருந்தாலும் அப்பா கிட்டே உட்காந்து நம்ம உட்காந்து அந்த காலையில் கேட்குற போது, சாயப்பா ஏன் இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் தானே இதையே தடங்களாகுது, இல்லை நான் மறந்துடுறேன்னா என்ன தான் வந்து அப்பா அவர் சொன்ன வார்த்தை, நீ போகிறது வீடியோ இல்லைடா, நீ போகிறது வீடியோ இல்லை, ஒரு மக்களுக்கான செய்தி. யார் வருத்தப்பட்டு ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ போய் சேரும். எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேராது. இந்த நீ போகிற வீடியோ எல்லாருக்கும் போய் வைரலாக ஆகாது, வைரலாக நான் ஆக்க விட மாட்டேன். யார் வலி வேதனையோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உன் வீடியோ போய் சேரும், நீ வேணா போய் பாருன்னாரு. அன்னிலேருந்து நான் அந்த வீடியோ போடுறதில்லை, அந்த அந்த வார்த்தையை நான் சொல்கிறதில்ல, அந்த பயன்படுத்தலைன்னு முடிவு பண்ணேன். உண்மையிலே அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் பொறுத்து அது நான் போட்ட வீடியோவுக்கு சாயனா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், உங்கள் வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிதுன்னுவாங்க. நான் அன்னிலேருந்து அதை நான் சொல்கிறது இல்லை. இதை போய் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற வார்த்தையே வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அப்பா சொன்ன வார்த்தை, நீ போடுற வீடியோக்கள் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் சேரும், எல்லாருக்கும் போய் சேராதுன்றார். 10 பேர் பார்த்தாப்பாங்கடா, அதுதானே உண்மை. அந்த 10 பேருக்கு தான் அந்த வீடியோ, மற்றவங்களுக்குலாம் அந்த வீடியோ இல்லைன்னு. எனவே நான் அதனால தான் சொல்லுவாங்க, வியூஸ் போகிறத பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது இல்லை, இவ்வளோ பேர் தான் பார்க்கணும்லாம் கவலை இல்லை. யாருக்கு அதை சேர்க்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ போய் சேரும். அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் அதுலேருந்து அந்த அது போடுறதே இல்லை, அது போடவும் மாட்டேன் இனிமேட்டு. பார்த்தா பாருங்கள், பகை கட்டி போங்க. அது யாருக்குன்னா அப்பா தான் முடிவு பண்ணார், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போய் சேரப்போ நான் ஏன் பை பண்ணணும்? அதனால தான் வீடியோ தொடர்ந்து போடுவதற்கான முயற்சி எடுத்திருக்கிறேன்.
அந்த சகோதரிக்கான பதில் இது. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், உங்களுக்கும் அந்த பதிலை சொல்லிடுறேன். அந்த ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி அப்பாவை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம். நான் பாபாவோடு ரிணானுபந்தன் ஒரு புத்தகம் படித்தேன். உண்மையிலே நல்ல புத்தகம். நீங்கள் கூட எங்கேயா கிடச்சா வாங்கி படிங்க. ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க. அந்த அம்மா இறந்துட்டாங்க இப்போ எழுதினவங்க. அந்த புத்தகத்தை தமிழில் எழுதியிருந்தாங்க. தமிழில் வாங்கி நான் படிச்சிருக்கும் போது இன்றைக்கி ஒரு படித்தேன். உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம். பாபாவும் ஷாமாவும் ரொம்ப நெருக்கம். பாபா கூட ஷாமா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். 3 பேர், மகள் சபதி, பாபா, ஷாமா, மகள் சபதி, இந்த 3 பேருமே அவ்வளோ நெருக்கம். மகள் சபதியோட ஷாமா இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருப்பார். பாபாவை மிரட்டக்கூடிய அளவில் ஷாமா இருப்பார். ஒரு முறை இவருக்கு பாபாவுக்கு வர அப்போல்லாம் மணி ஆர்டர் மூலம் தான் பணம் வரும். மணி ஆர்டர் மூலம் தான் பணம் வரும். பாபாவுக்கு யாராவது பணம் அனுப்பிச்சாங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஷாமா தான் வாங்கி வந்து கொடுப்பார். அவர் எப்பயுமே கரெக்டாக எவ்வளோ அனுப்புறாங்க அதை வாங்கி வந்து கொடுத்துருவார். ஒரு முறை பாபாவை சோதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 2 ரூபா அனுப்பிச்சிருப்பாங்க யாரோ ஒருத்தவங்க. இதை போய் வாங்கி வந்து பாபா கிட்ட தர மாட்டார். அவர் என்ன பண்ண, துவாரகமாயில் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருவார், கதவு இடத்துல வச்சுட்டு அவர் போயிடுவார். பாபாவும் அதை பற்றி கேட்க மாட்டார். பணம் வந்ததே நீ கொடுத்தேன்னா எதுவும் கேட்கவே மாட்டார். அவர் வீட்டுக்கு போயிடுவார். பாபாவும் அதை மறந்துடுவார். அந்த நைட்டு என்ன பண்ணுவாங்க, இவர் ஒழிச்சிட்டு போயிடுவார். அன்றைக்கி நைட்டு ஷாமா வீட்டில் ஒரு திருட்டு நடந்துடும். 250 ரூபாய். அதாவது அந்த காலத்தில் 250 ரூபான்றது ரொம்ப பெரிய பணம். 2 ரூபாவும் பெரிய பணம், 250 ரூபா பெரிய ரூபா. எவனோ ஒரு திருடா வந்து திருடின்னு போயிடுவான். இவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு 250 ரூபா எனக்கு காணுமேன்னு சொல்லிட்டு புலம்பி நேராக ஓடியார் ஒரு பாபா கிட்ட. பாபா, என்னுடைய 250 ரூபா யாரோ திருடிக்கினாங்களே, இது நியாயமா? நீலாம் எதுக்கு கடவுளாக இருக்கிற? என் வீட்டில் வந்து திருட்டு நடந்துச்சேன்னு சொல்லார். உடனே பாபா சிரிச்சின்னே சொல்லார், என்கிட்ட கூட தான் 2 ரூபா திருடிக்கினாங்க, என்கிட்ட 2 ரூபா காண போச்சு, நான் அதை பற்றி எதாவது கேள்வி கேட்டேனா? உடனே சாமாவுக்கு தூக்கி வாரி போடும். என்னடா அது, நம்ம அங்கே வச்சது பாபா கிட்ட சொல்லலை, 2 ரூபா காணோம். உடனே பாபா சாமா கிட்ட உடனே பாபா சாமா வந்து பாபா கிட்ட உடனே, ஐயா நான் தான் 2 ரூபா எடுத்து ஒழிச்சு வச்சேன், உங்களுக்கு போனது 2 ரூபா தானே, எனக்கு போய் 250 ரூபா போயிருக்கேன், இது நியாயமா? போன மாதிரி உங்களுக்கு போன மாதிரி 2 ரூபா தானே எனக்கு போயிருக்கணும்னாரு. அது பாபா ஒரு வசனம் சொல்லுவாராம், டேய் உனக்கு அது பெரிய காசு 250 ரூபா, நான் ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பக்கிரி, எனக்கு அந்த 2 ரூபா பெரிய காசுடா, நீ என்ன விதைச்சி அதுதானே உனக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிரிப்பாராம். இதுதான் அதில் எழுதியிருந்தாங்க. உண்மையிலேயே உண்மைதான் சார், இது விஷயம் அதுதான். ஒரு முறை என் வாழ்க்கையில் அனுபவம் தான் சொன்னேன் நான் ஏற்கனவே. ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சீரடிக்கு போனோன்னா நிறைய பேர் இங்கே அது எடுத்து வீட்டாண்டே காசு தருவாங்க, கவரில் போட்டு தருவாங்க, சார் ஏன்னா இது உண்டியலில் போட்டுருங்கன்னு. சில பேருக்கு காயினை தந்து கொடுப்பாங்க, அதை நம்ம கவரில் எடுத்துன்னு போவோம். அந்த மாதிரி எடுத்துன்னு போகும்போது ஒரு முறை என்ன பண்ணேன், கொடுத்த காசை நிறைய பேர் உண்டியலில் போட்டேன். நான் எப்பவுமே கருப்பு கலர் பேக், என் ட்ரெஸ் எல்லாமே இருக்கும், அதில் தான் எல்லாமே இருக்கும். அந்த ஆதார் கார்டு எல்லாமே வச்சுருப்போம். இது போயிட்டு வந்துட்டேன் நான். வந்துட்டு அதை எல்லோரும் கொடுத்ததெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன் உண்டியலில். உண்டியலில் வந்துட்டு வீட்டில் உட்காந்துருக்க மறந்துட்டேன். அந்த ஒரு வாரம் முடிஞ்சிட்டு பாபா ஒரு நாள் கனவுல வந்து எனக்கு நீ இன்னும் 101 ரூபா தரணும், இன்னும் வரலன்னுவார். எனக்கு என்னடா 101 ரூபாவா? எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. 101 நம்ம எதுவுமே 101 ரூபா தரணுமா சொல்லி எனக்கு மூளை குழம்புது. 101 ரூபா நம்ம என்ன பண்ணோம் எது பண்ணோம்னு எனக்கு புரியல. அவர் சொன்னது 101 ரூபா தரணும்டா, நீ தராமல் வந்துட்டேன்னாரு. எனக்கு உண்மையிலேயே புரியல. ஆனால் அந்த கனவு என் மனசுலேயே இருக்குது. அந்த மாதமே இன்னொரு சீரடிக்கு ட்ரிப்பு நாங்கள் போகிறோம். இன்னொரு ட்ரிப்பு போகிறோம் நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு. நான் ரெண்டாவது வாட்டி போகும்போது பேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு போனோடனே குளிச்சுட்டு கிளிச்சிட்டு கிளம்பிட்டு, எப்பயுமே நான் போகும்போது இந்த மாதம் வந்த காசு எல்லாம் எடுத்து வைக்கும்போது போன ட்ரிப்புக்கு கொடுத்த அந்த கவர் என்ன ஆகிட்டுக்குதுன்னா பேகுக்கு அடியில் உள்ளே போய் மாட்டின்னு இருக்குது. இதை எடுக்கும்போது தான் அது கரெக்டாக வருது. அதை பிரித்து பார்க்குறேன், ஒரு 100 ரூபா காயினும் ஒரு 1 ரூபா காயினும் 101 ரூபா கரெக்டாக இருக்குது. போன முறை ஒரு பக்தர் கொடுத்ததை நான் மறந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை எனக்கு ஞாபகப்படுத்தி அடுத்த முறை வந்தால் போடுன மாதிரி இருந்தது எனக்கு. அப்போ தான் சொன்னேன், சாய் உண்மையிலே எனக்கு தெரியல அந்த விஷயம், உள்ளே போய் மாட்டிக்கிச்சு, நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன்னு நினச்சிட்டேன். உண்மையிலே ரொம்ப ஞாபகப்படுத்துக்கு நன்றின்னு சொல்லி அவங்க கொடுத்த அந்த கவரோட உண்டியலில் போட்டுட்டு வந்தேன். நான் அதுதான் நிறைய பேர்கிட்ட நான் பாபா கிட்ட வேண்டும் போது எச்சரிக்கையாக வேண்டுங்கன்னுவேன். நான் அதை செஞ்சிடறேன் சாய்ராம், எனக்கு பிரார்த்தனை முடிஞ்சால் நான் அதை பண்ணிடுறேன், நான் சீரடிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குப்பாங்க. நான் வேண்டவே வேண்டாதீங்கன்னுவேன். நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்தா இதை பண்ணிவிடு அதை பண்ணி தயவு செஞ்சு வேண்டாதீங்க. பாபா அப்படிலாம் விரும்ப மாட்டார். நீங்கள் வேண்டிட்டு பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார் பாபா, அதை ஞாபகப்படுத்துவார் உங்களுக்கு. அது உண்மைதான் அது. எனவே பாபா கிட்ட உங்கள் வேண்டுதல்களை எனக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நான் செய்கிறேன்றது வேண்டாதீங்க, அப்பா எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு மட்டும் வேண்டுங்க, செஞ்சு கொடுப்பார். அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்சால் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, வேண்டுதலை வச்சிடாதீங்க. அது ரொம்ப முக்கியம். செய்யலைன்னா பாபா ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார். அதை நல்லா புரிஞ்சுங்க சாரம், அது உண்மை. பாபா உயிரோடு இருக்கிறார், அதை நல்லா புரிஞ்சுங்க. நாம் பேசுறது காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அது தெரிஞ்சவங்க எப்பயுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு பிரார்த்தனைக்காக நம்ம ஆவோன்னு ஏதாவது வேண்டிப்போம். ஆனால் அதுக்கப்புறம் சீரடிக்கு போகிறதா நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று இன்னும் என்னால் போக முடியலன்னுவாங்க. உண்மைதான் அது. நீ அப்படிலாம் வேண்டிக்காதீங்க அப்பா கிட்ட. எனக்கு பிரார்த்தனை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க சாயப்பான்னு வேண்டிக்கங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்சால் எதாவது பண்ணுங்க, அது போதும். அப்பா அதுதான் பண்ணுவார், உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம் மாட்டார். பாபாவை பற்றி இவ்வளோ பெரிய விஷயத்தை அப்பா எனக்கு சொன்னார். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் பாபா பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என்னால் முடிஞ்ச சந்தேகத்தை தீர்ப்பதற்கு அப்பா வழி செய்வார். நாளை மீண்டும் சந்திக்கலாம். ஓம்.